இங்க ஒரு டான்ஸ் மாஸ்டர் பொண்ணுங்களுக்கெல்லாம் டான்ஸ் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அப்ப தூரத்துல ஒரு பொண்ணு ஆடுறதை பார்த்து கிட்ட போறாரு. அந்த பொண்ணை இவரை மயக்கிறா. ரெண்டு பேரும் கட்டுப்பிடிச்சு ஒன்னா இருக்கிறாங்க. அப்போ அந்த பொண்ணோட கண்ணு ப்ளூ கலர்ல மாறி அவனை கொன்னுடுறா. அந்த பொண்ணு பேர் தான் மாயா. தனிக்குள்ள தியானத்துல இருந்து மகாராஜான்னு ஒருத்தர் எந்திரிச்சு வந்து அவ 99 ஆம்பளைங்களை கொன்னுட்டா, இன்னும் ஒரு ஆளை கொன்னுட்டா போதும், அவலகத்துக்கு அவ போயிடுவான்னு, அதனால அவளை தடுக்கணும்னு சொல்லுவாரு. மாயா ஆக்ஷன் உலகத்தை சேர்ந்தவங்க. ஒரு மனுஷனை லவ் பண்ணதுனால குபேரர் இவங்களுக்கு சாபம் விட்டு 100 ஆம்பளைங்களை லவ் பண்ணி கொன்னாதான் உன்னால இந்த உலகத்துக்கு வர முடியும்னு சொல்லியிருப்பாரு. அதே டைம்ல ஹீரோ காட்டுறாங்க. ஒரு ஹோட்டல்ல வேலை பார்க்குறாரு. 30 வயசு ஆகியும் கல்யாணம் ஆகாம ட்ரீம்ல பார்த்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இருக்காரு. மாயா ஒரு ஐடி கம்பெனில வேலைக்கு சேர்ந்து ஒரு அப்பாவியா பார்த்து மயக்கி ரூம் கூட்டிட்டு போயிருப்பா. அவன் கூட ஒன்னா இருக்கலாம்னு ட்ரை பண்றப்போ அவன் நான் ஏற்கனவே இதெல்லாம் பண்ணியிருக்கேன்னு சொல்லவும் மாயா ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. மாயாவோட சாபப்படி அவ கொல்ல போற ஆளு ஒரு வெர்ஜினா இருக்கணும். அதனால அவன் மேல கோவப்பட்டு ஒரிஜினல் உருவத்தை காமிச்சு பயமுறுத்துறா. ஹீரோக்கும் வீட்டுல பொண்ணு பாக்குறாங்க. அந்த பொண்ணை பார்த்து ஹீரோக்கு பிடிச்சு போயிருது. ஸோ கல்யாணத்துக்கு ஓகே சொல்றாங்க. கல்யாணத்துக்கு முதல் நாள் நைட்டு பொண்ணு அவ பாய் ஃப்ரெண்டு கிட்ட இவன்லாம் வேஸ்ட்டு, எப்பவும் நீங்க தான் முக்கியம்னு சொல்லிட்டு இருக்கா. அதை கேட்டு ஹீரோ ஃபீல் பண்றாரு. ஹீரோ இந்த வாழ்க்கையை வேணாம்னு சொல்லி தூக்கு போட போறான். அந்த மரத்து மேலதான் மாயா உட்காந்துருக்காங்க. மாயா ஹீரோ காப்பாத்தி நடந்ததெல்லாம் மாயா கிட்ட சொல்லவும் ஹீரோ வெர்ஜின்னு புரிஞ்சுக்கிறா. ஸோ இவன் தான் நம்ம கொல்ல போற 100வது ஆளுன்னு கெஸ் பண்றா.